சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு கோயில்களில் திருவிழாக்கள் வெகு விமரிசையாக நடைபெற்றன. திருநெல்வேலியில் தாமிரபரணி ஆற்றில் நடைபெற்ற தீர்த்தவாரியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோயிலில் இருந்து புறப்பட்ட சுவாமி ஊர்வலம் தாமிரபரணி கரையோரம் உள்ள தைப்பூச மண்டபத்தை வந்தடைந்தது. அங்கு நடைபெற்ற தீர்த்தவாரியிலும் சுவாமி அம்பாள் சிறப்பு தீபாராதனையிலும் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். சென்னை தண்டையார்பேட்டை நேதாஜி நகரில் உள்ள அருள்கோட்டம் முருகன் கோயிலில் பால்குட ஊர்வலம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அலகு குத்தியும் காவடி எடுத்தும் தீச்சட்டி ஏந்தியும் பால்குடம் எடுத்தும் ஊர்வலமாக வந்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். தஞ்சாவூர் மாவட்டம் இரும்புத்தலை கிராமத்தில் திருலோகநாதேஸ்வரர் கோயிலில் 100வது ஆண்டு சித்ரா பௌர்ணமி விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோயிலில் இருந்து சுவாமி அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் புறப்பட்ட சுவாமி ஊர்வலம் மேளதாளங்கள் முழங்க கோலாட்டம் கும்மியாட்டத்துடன் வெண்ணாற்றங்கரையை வந்தடைந்தது. அங்கு நடைபெற்ற தீர்த்தவாரியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். குற்றாலத்திற்கு மேலே மலை மீது அமைந்துள்ள செண்பகாதேவி கோயிலில் அம்மனுக்கு பொங்கல் வைத்து பக்தர்கள் சிறப்பு வழிபாடு செய்தனர். மலைப்பாதை வழியாக சென்ற பக்தர்கள் பொங்கலிட்டும் ஔவையார் அம்மனுக்கு கொழுக்கட்டை படையலிட்டும் பூஜை செய்தனர். சித்ரா பௌர்ணமியை ஒட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கோவில்களில் பக்தர்கள் கூட்டம் அலை மோதியது. திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரி முருகன் கோவிலில் குவிந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். ஆலயத்தின் பின்புறம் உள்ள வேப்ப மரத்தடியில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். அதேபோல திருப்பூர் மாவட்டம் பல்லடம் புத்தரச்சல் கிராமத்தில் 21 அடி உயரமுள்ள ஸ்வர்ண கால பைரவருக்கு திரிசூலம் சாற்றும் பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல நாகை எட்டுக்குடி முருகன் கோயிலில் குவிந்த பக்தர்கள் பால் காவடி, பன்னீர் காவடி உள்ளிட்டவைகளை எடுத்து வந்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். அதேபோல கரூர் மாவட்டம் புகழூர் நாணபரப்பு மாரியம்மன் ஆலயத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பூக்குழி இறங்கிய நேர்த்திக்கடன் செலுத்தினர். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி நீலகண்ட பிள்ளையார் கோவிலில் சித்திரை தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். பேராவூரணியைச் சுற்றியுள்ள 50க்கும் மேற்பட்ட கிராமத்தினர் பறவை காவடி, பால் காவடி, அக்னி காவடி, வேல் காவடி உள்ளிட்ட பல்வேறு காவடிகளை எடுத்தும் தீ மிதித்தும் தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தி வழிபட்டனர். சேலம் அயோத்தியா பட்டணம் கோதண்ட ராமசுவாமி கோயிலில் சித்திரை தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் சேலம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த திரளான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். திருவிழாவை ஒட்டி 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.